தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம் மற்றும் 2025 ஆண்டிற்கான இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களது வாழ்க்கையில் எல்லா விதமான வளம் சேர்க்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு 2025 ஆண்டு ரிஷபராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய ராசி சுக்கிர பகவான் அதிபதியாக வரக்கூடிய ராசி. அசுர குலத்திற்கு தலைவனாகிய சுக்கிர பகவானது ராசியே ரிஷபராசி. ஒளிகாரகன் மற்றும் மதிகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்களும் மிகவும் அபரிவிதமான எண்ணங்களாகவும் அபரிவிதமான ஒரு செயல்பாடுகளாகவும் இருக்கும். யாராலையும் செய்ய முடியாத நம்ம சாதிச்சு காமிக்கணும். மற்றவங்கெல்லாம் பார்த்து ஒரு விஷயத்தை இது எங்களால் செய்ய முடியாதுன்னு ஒதுங்கி போறாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம போல்டா இறங்கி செய்யணும் அப்படிங்கக்கூடிய மன வலிமை உடையவர்கள். பல பேருக்கு உங்களுடைய திறமையின் மூலம் ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கிறீங்க. நீங்க வாழ வைத்தவர்கள் பல பேர், உங்களால இங்க கெட்டு போனவங்கன்னு யாரும் இல்லை. எவ்வளவோ பெரிய ஒரு சில போராட்டங்களை தாண்டி ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், வாழ்க்கையில பிறந்த பிறப்புக்கான அர்த்தம் இருக்கணும். வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ இருந்தாலும் கூட வாழப்போற வாழ்க்கை நமக்கு சரியான பாதையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. கடந்த 2024 ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை நீங்க முன்னிறுத்துனீங்க, நிறைய ஒரு வாய்ப்புகளை உருவாக்குனீங்க. அடுத்தடுத்து நமக்கு ஒரு சில வெற்றிகள் வரக்கூடிய கடைசி நிமிஷத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் உருவாச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு நிகர் நீங்க மட்டும்தான். எவ்வளவு பெரிய ஒரு சில விஷயங்களா இருந்தாலும் அசால்ட்டா முடிச்சிருவீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம சரி பண்ண முடியல. பக்கமா வருது ஒரு நல்ல வாய்ப்பு, இது முடிஞ்சிரும் நினைச்சோம், ஆனா கடைசி நிமிஷத்துல தடங்கள். ஏன் தடங்களாச்சு, எதனால தடங்களாச்சு, இதுவரையுமே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பமாவே போயிட்டு இருந்தது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் ஜென்ம குரு எவ்வளவு பெரிய ஒரு முயற்சிகளை எடுத்திருந்தாலும் கடைசி நிமிஷத்துல அந்த குரு பகவானது அமர்வு உங்களுக்கு ஒரு சில தடங்களையும் ஒரு சில தடைகளையும் கொடுத்தது. பஞ்சம கேது, ஐந்தில் கேது பகவான், மனசுக்குள்ள ஒரு நிலையான ஒரு நிம்மதி இல்லை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொழில் முறையில நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு லாபகரமான முயற்சிகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்குனீங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல அது தடங்கள். குடும்ப ரீதியா பலவிதமான ஒரு நல்ல சுபகாரியங்களை ஆரம்பிச்சிங்க, ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போச்சு. அதே மாதிரி பாருங்க, உங்களுடைய பொருளாதாரத்துல வரவு செலவு விஷயத்துல அவ்வளவு கண்ணியமா இருப்பீங்க. ஆனா வரவு செலவை கடந்த காலகட்டங்களில் நம்ம சரியா கொண்டு வர முடியல. தேவையில்லாத ஒரு சில கடன் உருவாச்சு, தேவையில்லாத வீண் விரயங்கள் நடந்தது. தொழில் ரீதியா பாதிக்கப்பட்டு குடும்ப ரீதியா மன நிம்மதியை இழந்து கணவன் மனைவி உறவு முறைகள்ல கசப்புத்தன்மை ஏற்பட்டு, ஏன் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா குழந்தைகள் ரீதியா ஒரு வளர்ச்சியை பண்ண முடியல, அவங்களுக்கான ஒரு முன்னேற்றத்தை கூட நம்ம எடுத்து சரியான முறையில கொண்டு வர முடியல. அடுத்தடுத்து நம்ம எடுத்த காரியங்கள் எல்லாமே 99% நம்ம சரியா பாடுபட்டிருந்தாலும் கூட 1% எல்லாமே தடங்கள். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சரிவு, வாங்காத இடத்துல கடன் வாங்கி தேவையில்லாத கடனுக்கெல்லாம் நம்ம வட்டி கட்டி பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்தித்த ஒரு நண்பர்கள் ரிஷபராசி நண்பர்கள் சொல்லலாம். இந்த வருடத்துல இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கும் ஒரு சரியான ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்குமா? நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அற்புதமான முறையில உங்களுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டின் பலனை நாம 4 கிரகங்களை சீர்தூக்கியே நிர்ணயம் பண்றோம். அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆண்டுக்கோள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான். சோ இந்த ஒரு 4 கிரகங்கள் மட்டுமே ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய வருடப்பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்களாக வருகின்றார். இந்த ஆண்டு பாருங்க, வருடக்கோள்களாகிய 4 கிரகங்களும் பெயர்ச்சி காலத்தில் இருக்கின்றார்கள். ஒரே வருடத்துல எல்லா வருடக்கோள்களும் பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025ஆம் ஆண்டு. பல வருடங்களுக்கு ஒரு முறை இது போல ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த ஒரு கிரக அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக பிறக்கப் போகிறது. குறிப்பா இந்த வருடத்தில் ஜனவரி மாதத்திலேயே ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதை தாண்டி ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு மிதுன மனைக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் 11ஆம் பாவகத்திலிருந்து 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானத்திற்கு பயிற்சியாகின்றார். அதையும் தாண்டி கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து 4ஆம் பாவகமாகிய சதுர்த்த கேந்திரம் சுகஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார். அதையும் தாண்டி 10ஆம் பாவகத்தில் இருந்த சனி பகவான், உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் சவாலை கொடுத்த சனி பகவான் 11ஆம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வலு பெற வேண்டும். கடந்த காலகட்டங்களில் 2024 வலு பெற்றார். 10ஆம் பாவகத்தில் அற்புதமான ஒரு அமர்வு. ஆனால் ஜென்ம குருவின் பிடியில் சிக்கி எடுத்த முயற்சிகள்ல எவ்வளவு நம்ம பாடுபட்டிருந்தாலும் கடைசி நிமிஷத்துல நம்ம உருவாக்கிய ஒரு சில ஒரு விஷயங்கள் மற்றவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருந்ததே தவிர நமக்கு அது சாதகமான முறையில் இல்லை. சோ நம்ம காமிச்ச வழியில போன எல்லாரும் ஜெயிச்சாங்க, நம்ம ஜெயிக்க முடியல. நம்ம பயன்படுத்தி மற்றவங்கெல்லாம் பலனடைஞ்சாங்க, நமக்கு எந்த விதமான ஒரு பலனும் இல்லை. நம்ம வாங்கி கொடுத்த பணத்துல ஒரு தொழில் ஆரம்பிச்சவங்க பெரிய லெவல்ல இன்னைக்கு வளர்ச்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வட்டி கட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட ரிஷபராசி அன்பர்களே பெரிய அளவுல இருப்பீங்க. அதே போல இல்லத்தரசிகள், பணிக்கு செல்லக்கூடிய பணிப்பெண்கள், பெண்களுக்கு நிறைய போராட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்தது. மிகப்பெரிய சவாலாக வாழ்ந்தவர்களே பெண்கள். எதிர்நீச்சல், குடும்பத்திலையும் ஒரு சரியான ஒரு நிம்மதியை கொண்டு வர முடியல. அதே போல உத்தியோகத்துக்கு போற பெண்களும் அந்த இடத்துல ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லை. எடுக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் எல்லாம் நம்ம ஜெயிச்சு கொடுக்குறோம், கம்பெனிக்கு நம்ம ஒரு சிறப்பான முறையில் செயல்படுறோம். ஆனா நமக்கான அங்கீகாரமோ நல்ல பேரோ அல்லது ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு சேலரி இன்கிரிமெண்ட்டோ ஒரு சின்னதா பரவாயில்ல நீங்க நல்லா ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு என்கேஜ்மெண்ட்டோ எதுவுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு சின்ன ஒரு பாராட்டுதல் கூட அந்த இடத்துல கிடைக்கல. ஸோ நம்ம யாருக்காக கஷ்டப்படுறோம், யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை பெண்களுக்கு. அதே போல ஆண்களுக்கு தன்னுடைய குடும்பமே நமக்கு முக்கியம், தன்னுடைய குழந்தைகளே நமக்கு முக்கியம், தன்னுடைய மனைவியே நமக்கு முக்கியம், தன்னுடைய தாய் தந்தையே முக்கியம், தன்னுடைய உறவுகளே முக்கியம் அப்படின்னு உறவுகளை சார்ந்து தன்னுடைய குடும்பத்தை சார்ந்து வாழ்ந்தவங்களே ரிஷபராசி என்பர்கள். தன்னுடைய குடும்பத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஆனா குடும்ப ரீதியான நிம்மதி இல்லை. எவ்வளவு நம்ம விட்டு கொடுத்து போனாலும் அந்த இடத்துல நல்ல பேர் கிடையாது. செய்யற தொழில் முறையில நமக்கு சரியான ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்படி பலவிதமான ஒரு தடைகளை அடக்கிக்கிட்டே போலாம். ஆனா இந்த தடைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா? ஏன்னா எதிரிக்கு கூட வரக்கூடாத ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்துல சரிஞ்சு குடும்ப ரீதியா மன உளைச்சலாகி செய்யக்கூடிய தொழில் முறையில ஒரு வளர்ச்சி இல்லாம, உத்தியோகத்திலேயே ஒரு நிம்மதி இல்லாம, குழந்தைகள் வகையில கூட ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு பூமி மண் மனை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் இல்லாம ஒரு முடக்கமாவே போனது. எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம், எல்லாமே சரி பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா கடைசி நிமிஷத்துல எல்லாமே சுக்குநூறா மாறி ஒரு சில தடங்களையும் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் மன உளைச்சலையும் மன வலியையுமே சந்திச்சோம். இந்த நிலைமை நம்ம என்ன சொன்ன மாதிரி எதிரிக்கு கூட வரக்கூடாத ஒரு சூழ்நிலை. இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வருவோமா? கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஆண்டாக வருகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் பிறக்கும். இதற்கு அடிப்படையான காரணம் சனி பகவான். சனி பகவான் தொழில்காரகன், உங்களுக்கு அவர் தொழில் ஸ்தானாதிபதி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து உங்களுக்கு 11ஆம் பாவகத்திற்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி மாறுகிறார். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி யாரெல்லாம் ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நான் தொழில் முறையில ரொம்பவும் பின்தங்கி நிற்கிறேன்னு நினைக்கிறீங்களோ, இவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அதே போல பார்ட்னர் வகையில ஒரு சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லை, என்னுடைய ஒரு பார்ட்னர் எனக்கு அகேன்ஸ்டா இருக்கிறாரு, ஆரம்பிக்கும் போது சிறப்பாக ஆரம்பிச்சோம், ஆனா இப்ப முடிவுகள் சரியா இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பார்ட்னருடைய ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் முறையில சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க பொருளாதார ரீதியா வளர்ச்சிகள் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் பாவகத்தில் தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ரிஷப ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் பாவகத்தில் அமர்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. இந்த 11ஆம் பாவகத்தில் அமையக்கூடிய சனி பகவான் ராகுவுடன் பின்னப்படுகிறார். பல மடங்கு உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியா வளர்ச்சிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவு. சார் பல நாளா இழந்த பணம் வராதுன்னு நினைச்சோம், ஆனா இப்ப எங்க கைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை சனி பிளஸ் ராகு உங்களுக்கு கொடுக்க போகின்றார். 11ஆம் பாவகத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் இணையும் தருணத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அமையும். கடந்த காலகட்டங்கள்ல நிறைய முயற்சி எடுத்தோம், எங்களுக்கு தடையாவே இருந்தது அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு சார்ந்த உத்தியோகங்கள் அமையும். அதே போல அயல் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம். எவ்வளவு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திறமையா நம்ம உழைச்சாலும் கூட உழைத்த உழைப்பிற்கேற்ற வருமானம் இல்லை, தகுதிக்கு தகுந்த ஒரு வருமானம் இல்லை. அதே போல எவ்வளவு சம்பாதிச்சாலும் தேவையில்லாத கடனுக்கும் தேவையில்லாத விரயங்களாவே போயிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குடும்ப ரீதியாகவும் ஒரு சில முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏன்னா ஒரு யோகாதிபதி பலம் பெறுகிறார். ஒரு ராசியை காப்பாற்றக்கூடியவர் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் உங்களுக்கு சனி பகவானா வருகிறார். அவர் 11ஆம் பாவகத்தில் சிறப்பான முறையில் அமர்கிறார். உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சி, வெளிநாடு தொழில், உள்ளூர் உள்நாட்டிலையும் கூட நம்ம சுயமா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழில் அத்தனையும் ஒரு முன்னேற்றமாக வரக்கூடிய ஒரு தருணம் இந்த 2025ஆம் ஆண்டு. அதையும் தாண்டி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார் மே மாதம் 15ஆம் தேதி. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய கடன் சுமையிலிருந்து படிப்படியாக வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திச்சுட்டீங்க. வாங்காத கடனுக்கு வட்டி, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முறையை சரி பண்ண, குடும்ப சூழ்நிலையை சுதாரிக்க, தங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ண வெளியில வாங்கின கடன் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கின மாதிரி தெரியுது. ஆனா இன்னைக்கு டோட்டலா கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு தொகையா மாறி நிக்குது. இந்த கடன் சுமையிலிருந்து நான் வெளியில வந்துருவேனா, மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலா இருக்கு. கட்டாயம் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மாறுபடும். அதே போல குடும்ப ரீதியான சிக்கல்கள் நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடு, தேவையில்லாத மன உளைச்சல், நிறைய பேருக்கு வழக்குகள் வரையுமே போய் இன்னைக்கு ஒரு விவாகரத்து ரேஞ்சில் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு இரண்டாம் பாவகத்தில் குருவின் அமர்வு, அவரது பார்வை ஆறாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. ஆறாம் பாவகம் என்பது தடை. ஒரு குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளும் அதே மாதிரி ஒரு தொழில வரக்கூடிய தடைகளும் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தடைகளும் நீங்க எது நினைச்சாலும் உங்களுக்கு அது தடையா மாறுறதுக்கு அடிப்படையான பாவகம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வலு பெறக்கூடாது, வலு இழக்க வேண்டும். சோ எப்படி வலு இழக்கும்? ஒரு சுபகிரகம் ஆறாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஆறாம் பாவகம் வலு இழக்கும். அப்போ குரு பகவானது பார்வை பாருங்க, ஐந்தாம் பார்வையாக உங்களது ஆறாம் பாவகத்திற்கு இருக்கின்றது. கடன், பகை, நோய், எதிரிகளை வெல்லக்கூடிய வருடம், குடும்ப ரீதியான இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய வருடம், வழக்குகளிலிருந்து வெளியில வரக்கூடிய வருடம். இந்த வருடத்துல உங்களுடைய பிரச்சனைகள் 90% உங்களுக்கு முடிந்து அடுத்த ஒரு வெற்றி படிக்கான வருடமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானது பார்வையின் மூலம் கிடைக்கின்றது. அதையும் தாண்டி அந்த குரு பகவான் உங்களுக்கு பாருங்க எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். தன்னுடைய உடலில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் படிப்படியாக உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். அதே போல நிறைய பேருக்கு வாகன கெண்டங்கள், தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், சார் நான் சம்பாதிக்கிறதுல சரிபாதி ஹாஸ்பிட்டலுக்கு போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பலப்படும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் 10ஆம் பாவகத்திற்கு வருகின்றார். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல உத்தியோக ரீதியான உயர்வுகள் அமையும். பதவி உயர்வு, அதே போல ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் உள்ள தடைகள் விலகும். நிறைய பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். சார் என்னுடைய ஒரு உத்தியோகத்துல எனக்கு தகுந்த அங்கீகாரம் இல்லை, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கூட கடைசி நிமிஷத்துல அது தடங்கல் ஆகுது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு 10ல் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம் பதவிகள் உயர்வு பெறும் அப்படிங்கக்கூடிய அமைப்புல ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி வருகின்றார். மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட், அதே போல் உங்க தகுதிக்கு தகுந்த அங்கீகாரம் உங்களுக்கு அமையப் போகின்றது. வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல அமையும். வெளிநாடு தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்க, அல்லது வெளிநாட்டுக்காக கல்விக்காக நான் போறேன், அல்லது அங்க எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு நான் போகலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தடங்கள் ஆகுது அப்படிங்கக்கூடிய தடைகள் இந்த நேரத்துல விலகும். அதே போல ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், தன்னுடைய குழந்தைகளுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லை. ரிஷபராசி நண்பர்களே, எவ்வளவு நாம் அவங்களுக்காக நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் கூட அவங்க நம்ம சொல் பேச்சு மீறி ஒரு சில காரியங்கள் செய்யறாங்க. அதனால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கும் தனக்கும் மிகப்பெரிய ஒரு பிரிவினைகள். சார் நான் சொன்னா அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, எங்களுக்குள்ள பிரச்சனையாவே போயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய போராட்டங்கள் தீரும். ஏன்னா ஐந்தாம் பாவகத்தில் உள்ள கேது பகவான் நான்காம் பாவகத்திற்கு பயிற்சியாகிறார் மே மாதம் 18ஆம் தேதி. இதுவரையும் தொடர்ந்து வந்த பிரச்சனைகள், இதுவரையும் தொடர்ந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குழந்தைகள் விஷயத்துல இந்த நேரத்துல மாறும். அதே போல அவங்களுடைய கல்விக்காக முயற்சி எடுக்கிறோம், தடங்கள் ஆகுது. அவங்களுக்கான உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கிறோம், தடங்கள் ஆகுது. ஏன் அவங்களுக்கான திருமண வாழ்க்கை அமைச்சு தரணும்னு நினைக்கிறோம், தடங்கள் ஆகுது. ஸோ நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சது, ஆனா அவங்க வாழ்க்கை இன்னைக்கு சரியா இல்லை, அவங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கையா இருக்குது, அதனால நாங்க மன உளைச்சல் அடைகிறோம் அப்படிங்கக்கூடிய ரிஷபராசியில பிறந்த பெற்றோர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்வாதாரம் அருமையான முறையில இந்த வருடத்துல அமைய போகின்றது. குழந்தைகளுக்கான ஒரு மாற்றத்தை நீங்க உருவாக்குவீங்க. அவங்க நல்லா வாழ்றாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்க கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடமாக அமையும். அதையும் தாண்டி நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கை தடை. இந்த நேரத்துல பாருங்க, இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து அவருடைய நேரடி பார்வையாக எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஒவ்வொரு ஜாதகத்திலும் எட்டாம் பாவகம் என்பது திருமாங்கல்ய ஸ்தானம். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல திருமண தடைகள் விலகும், திருமண வாய்ப்புகள் உருவாகும். சார் நாங்க பல வருடமா போராடிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு நிமிஷத்துல எங்களுக்கு அந்த திருமணங்கள் தடையாகுது, கடைசி நிமிஷத்துல தடங்கள் ஆகுது. ஸோ எவ்வளவு முயற்சி பண்ணி கொண்டு வந்தாலும் எங்களுக்கு சுபகாரியம் அமைய மாட்டேங்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான முறையில சுபகாரியங்கள், திருமண தடைகள் விலகி சுபகாரியங்கள் அமையும். இந்த சுபகாரிய நிகழ்வுகள் எப்போ அமையும் அப்படின்னா இந்த வருடத்தில் மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் gurupeyarchi க்கு அப்புறம் திருமண முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க, கண்டிப்பா திருமண காரியங்கள் அமையும். அதையும் தாண்டி பூமிக்காக நாங்க ஒரு முயற்சி எடுக்கிறோம் சார், ஒரு நல்ல வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், கட்ட முடியல.
அல்லது ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்க முடியல. இருக்கிற வீடு விற்கலாம்னு நினைக்கிறோம், நாங்க வித்துட்டு ஒரு பெரிய வீடா ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறோம், முடியல. இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக எங்களுக்கு இந்த மண் மனை அப்படிங்கிறது அதனுடைய முடிவுகள் முயற்சிகள் எடுத்தா தடங்கள் ஆகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் அற்புதமான முறையில உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பூமி மண் மனை அதை சார்ந்த ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நீங்க அதுக்கான முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில தொழில் தடை, குடும்ப ரீதியான சிக்கல்கள், பொருளாதார தடை, அதையும் தாண்டி கடன் சுமையிலிருந்து வெளியில வர்றது, குழந்தைகளுக்கான வளர்ச்சிகள் பண்றது, ஒரு மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய தொழில் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரையும் இருந்த போராட்டத்திற்கு யார் முன்னாடியெல்லாம் நம்ம தலை குனிஞ்சு நின்னோமோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்திற்கு ஒரு அற்புதமான பலம் சேர்க்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2025. இந்த வருடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா நம்மளுடைய கிரகமைப்புகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் திசா புத்தி நமக்கு தடங்களா இருந்து விட்டால் இந்த பலன்கள்ல ஒரு சில மாற்றங்கள் வரும். அதனால இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கிரகமைப்பு வரக்கூடிய இந்த ஆண்டில் நமக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் என்ன, அந்த திசா புத்திகள் நமக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முயற்சிகள் எடுங்க. அந்த முயற்சி 100% அது வெற்றியை கொடுக்கும். துல்லியமா உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. நீங்க ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சிக்கு அடைவீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு விதமான முன்னேற்றங்கள் கொடுக்கும். மேலும் அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.